Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அவனை வர சொல்லடி. கணவன் மனைக்குள்ள சின்ன மனஸ்தாபம். அதுக்கு பஞ்சாயத்துக்கு நாலு பேர் போகிறாங்க. ஆனால் அங்கே பேசின விதம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னதான் ஆச்சு கேட்போமா? அவனை வர சொல்லடி. எங்கே பேசினாலும் இது தீராது. பஞ்சாயத்துக்கு எத்தனை பேரை அனுப்புவது, யார் யார் என்பதான ஆலோசனையின் போக்கினை மிக சுலபமாக கடத்திவிட்டாள் யசோதை. பரசுவுக்கு மனைவி யசோதையின் பேச்சினை மறுத்து பேசிட இயலாது என்பது ஊர் அறிந்தது. ஆனாலும் மகன் தர்ஷனது எதிர்காலமும் உலக யதார்த்தத்தையும் கலந்து யோசிக்க வேண்டும் என்பதை யசோதையின் காதில் மென்மையாக போட்டுவிட்டு யசோதையின் நம்பிக்கைக்கு பாத்திரமான சங்கரனை முன்னுக்கு வைத்தே பஞ்சாயத்துக்கான ஆட்களையும் ஏற்பாடு செய்தார். குடும்பத்தாளுக யாரும் வேணாம், பொதுவாக ஆளுக மூணு பேர் போனா போதும். சங்கரன் புள்ளி வைத்தது போல தனது ஆலோசனையை சொன்னார். குடும்பத்தாளுக இல்லாட்டி எப்படி நம்ம தரப்பு நியாயத்தை சொல்ல முடியும்? பரசுவின் கேள்விக்கு தேங்காய் உடைப்பது போல அதேன் சங்கரன் போறான்ல என மூவரில் முதல் நபரை தானே முன்மொழிந்தாள் யசோதை. சங்கரனாலும் மறுக்க முடியவில்லை. ஈபி ராமரையும் கூப்பிட்டுக்க சங்கரா, ரெண்டு குடும்பத்தையும் அறிஞ்ச மனுஷ என்ற யசோதை மூன்றாவது நபரையும் அவளே முன்மொழிவு செய்தாள். நல்ல காரியத்துக்கு மூணு ஆளு போகக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா என சங்கரனை கடிந்து கொண்ட நாட்டாமை தனக்கு தோதாக கொத்தனார் கோவிந்தசாமியை நாலாவதாக அழைத்து கொண்டார். சரி, என்ன பேசணும்? ஈபி ராமர் யசோதையிடம் கேட்டார். வழக்கம் போல ரெண்டு கைகளையும் அண்டரண்ட பட்சியாய் விரித்த யசோதை, நான் ஏதும் சொல்ற மாதிரி இல்லப்பா, என்னைய பழிக்காரியாக்க வேணாம், அவன் பாடு அவன் பொண்டாட்டி பாடு, மகனை கை காட்டி விட்டு பதுக்கினாள். அம்மாவின் கண்ஜாடையில் இப்போதைக்கு என்னால் தனியாக வர்றதுக்கு வசதிப்படாது, அம்மா அப்பா கூட தான் இருக்க முடியும் என பேசிய தர்ஷன், இஷ்டம்னா வரட்டும், இல்லை அப்ப வீடே தான் வசதினா அங்கேயே இருக்கட்டும். விட்டத்தை பார்த்தபடி தன் தரப்பு வாதத்தினை மனப்பாட செய்யில் போல ஒப்பித்தான். ஆனா ஒரு விஷயம், போறவங்க குறிச்சுக்கங்க, அவ ஹெப்பேன் அதான் என் சம்மந்தக்காரர் பெரிய மந்திரவாதி, நீங்க என்னதான் முக்கி தக்கி பேசினாலும் கடைசியில அந்த ஆள் பேச்சேதான் நிறுத்துவாப்புல, மெம்மாந்து வந்துடக்கூடாது. எச்சரிக்கை போல தீர்ப்பினையும் சூசகமாக சொல்லி வைத்தாள். இவங்களெல்லாம் எதுக்கியா கல்யாணம் முடிக்கிறாக, பேசாம அந்த ஆளையே கட்டி பிடிச்சி படுத்திருக்க வேண்டியது தானே. ஆட்டோவில் பயணிக்கும் போது நாட்டாமை ஆற்றாமை பொங்க கொப்பளித்தார். அம்மா ஊரு பரவாயில்ல நாட்டாம, எதுனாலும் கூப்பிட்டு சபையில வச்சு பேசி முடிச்சு விட்டுறணும். டவுன்ல எல்லாம் படு மோசம், பேச கூப்பிட்டேன்னா வரல, இவனோட இனிமே வாழ வகையில்லை, டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு கும்பல் கும்பலா வந்து கோர்ட்ல நிக்குதுக. தீர்ப்பு சொன்ன நீதிபதியே தான் தான் என்பது போல பேசினார் இ பி ராமர். தர்ஷனது மனக்கணக்கில் அவந்திகா பகவதியம்மன் கோவில் திடலில் குத்தி நிற்கும் சூலாயுதம் போல நிமிர்ந்து நின்றாள். முன்னெல்லாம் அவள் இப்படி இல்லை. காலேஜில் சந்திக்கிற போதெல்லாம் எத்தனை லகுவாய் குழைந்தாள். தர்ஷனின் ஒவ்வொரு சீண்டலையும் ரசித்து பாகற் கொடியாய் தன்மேல் படர்ந்து கொள்வாள். யார் விட்ட சாபமோ இல்லை அம்மா சொல்வது போல அவர்கள் வீட்டில் ஏதும் மருந்து மாத்திரை கொடுத்து மந்திரவாதியை வைத்து செய்வினை ஏதும் செய்து மனசை மாட்டி விட்டார்களா? ஒரு கணம் அவளை பார்க்க வேணும் போலவும் அவளது அந்த கோணல் மூக்கினை நிமிண்டி கிள்ள வேணும் போலவும் இருந்தது.
ஆட்டோவிற்கு சங்கரன் வழி கொடுத்து வந்தார். ஒரு ஹைவே காபி ஹோட்டலில் பலகாரம் சாப்பிட ஆட்டோவை நிறுத்திய போது நாட்டாமையும் கொத்தனாரும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டார்கள். திரும்பு கால் நேரம் சொல்ல முடியாதுப்பா, பசி தாங்கிற வயசா நமக்கு. அவந்திகாவின் வீட்டுக்கு போய் சேர மட்ட மத்தியானம் ஆகி போனது. பண்ணை வீட்டை போல நீள அகலமாய் இருந்தது வீடு. சுற்றுச்சுவருக்கும் உள்ளிருக்கும் வீட்டுக்கும் சம்பந்தமில்லாதது மாதிரி ரொம்பவும் தள்ளி அமைந்திருந்தது குடியிருப்பு. ஆட்டோவில் வந்து இறங்கிய அரவமே அவர்கள் காதுகளில் விழுந்திருக்காது. சுற்றுச்சுவரின் இரும்பு கதவுகள் பூட்டப்பட்டிருந்தன. அக்கம் பக்கத்தில் ஆள் நடமாட்டமும் இல்லை. ஆட்டோவை அனுப்பிவிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாய் வீட்டை நோட்டம் விட்டார்கள். வல்லென குரைக்க ஒரு நாய்க்குட்டியை கூட காணோம். பஞ்சாயத்து என்றால் முதல் நாளே வீட்டில் வந்து உத்தரவு கேட்டு தோளில் வைத்து சுமந்து கொண்டு போகாத குறையாய் அழைத்து வந்து விரும்புகிற அத்தனையையும் சவரட்னையாய் செய்து தரையில் கால் பாவாமல் வீட்டில் வந்து இறக்கிவிட்டு போகும் காலத்தில் அத்துவான காட்டில் மொட்டை வெயிலில் வீட்டு வாசலில் இப்படி பிச்சைக்காரனாய் நிற்க வச்சுட்டானுங்களே, தனது பரம்பரை பூராவும் வந்து எச்சக்காரி துப்பியது மாதிரி இருந்தது நாட்டாமைக்கு. கொத்தனார் இரும்பு கதவு அருகில் போய் எதையோ தேடியவர் காலிங் பெல் இருக்கு, கூப்பிடட்டுமா என்றபடி ஒன்றுக்கு இரண்டு முறை அழுத்தியிருப்பார் போலும். வாங்க எல்லாரும் வாங்க, இந்தா வந்துட்டேன் என்று ஒரு ஆண் குரல் ஒலித்தது. குரலை தேடி நால்வரும் தலையை சுழற்றினர். கண்ணுக்கு தட்டுப்படவில்லை. உள்ளிருந்த வீட்டின் கதவை திறந்து கொண்டு அவந்திகாவின் அப்பா கனகராஜன் லொங்கோட்டம் போட்டு வந்தார். வரும் வழியிலேயே சட்டை பொத்தானையும் பூட்டிக் கொண்டார். கதவை திறந்ததும் எல்லோரையும் வரவேற்கும் முகமாய் கை கூப்பினார். வாங்க, பெரியாள்களா வந்திருக்கீங்க. கதவை பூட்டிவிட்டு உள்ளே அவர்களை நடத்தி சென்றார். போன் போட்டிருந்தா வெயில்ல நிற்க வேண்டி இருந்திருக்காது. முன்கூட்டியே வீட்டுக்கு வரும் தகவலை சொல்லாததை குற்றமாக சொல்வது போல் இருந்தது. யசோதை தடுத்ததை சொல்ல முடியாது. இந்நேரம் எல்லோரும் வீட்டுக்கு திங்க வந்திருப்பாங்கங்க. மொத்தமாக உட்கார்ந்து கும்மி அடிப்பாங்க. சொல்லாம போனா ஒன்றும் குறைஞ்சு போகாது. ஃபோன் போட்டேன் சார், ரீச் ஆகலை. ஃபோன் ப்ராப்ளமா டவர் ப்ராப்ளமானு தெரியல. முகம் வெளிறபடி தனது ஃபோனை எடுத்து அதனை குற்றவாளியாக்கினார் சங்கரன். நடைபாதையில் பதிந்திருந்த அறுகோண கற்கள் புல்தரை போல் மெத்தென்றிருந்தன. நேர்பாதையாய் இல்லாமல் வளைந்தும் நெளிந்தும் வடிவமாய் இருந்தது. இருபுறமும் ஆங்காங்கே செடிகள் கொத்து கொத்தாய் வளர்ந்திருந்தன. பெரிய மாங்களில்லை. வீட்டின் முகப்பு நல்ல அகலமாய் வெப்பம் தாக்காமல் வளைவு த தகர கூரை இறக்கி தரையில் மூங்கில் தப்பைகள் நிறுத்தி வர்ணம் பூசி வரவேற்பறை போல் வண்ணமாய் அமர்த்திருந்தனர். உட்காருவதற்கு பிரம்பாலான சோப்பாக்களும் நாற்காலிகளும் போட்டிருந்தனர். உட்காருங்க. டீப்பாயில் தண்ணீர் குவளையும் நாலைந்து டம்ளர்களும் இருந்தன. மதிய நேரையில் கதவை அடைத்து விடுவது வழக்கம் என்றவர் எல்லோரும் சாப்பிடலாமா எனவும் கேட்டார். நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம், நீங்க போய் சாப்பிடுங்க. சாப்பாட்டு நேரத்தில் நாங்க தான் தொந்தரவு கொடுத்துட்டோம். ஈ வி ராமர் உண்மையான வருத்தத்தில் பேசினார். கதவை திறந்து வீட்டுக்குள் நுழைந்த கனகராஜன் மனைவியோடு திரும்பி வந்தார். கையில் பழச்சாறு நிரம்பிய பாட்டில். திறந்த கதவின் வழியே நெய் சாம்பாரின் வாசனை மிதந்து வந்தது.
டீப்பாயில் இருந்த தம்ளர்களில் பழச்சாறு நிரப்பிய நேரத்தில் அவந்திகாவின் இன்னொரு வடிவமாய் ஒரு பெண் உள்ளிருந்து வந்து கனகராஜோடு அமர்ந்தாள். நாட்டாமை அப்பெண்ணை அவந்திகா என்றே கணக்கிட்டார். எல்லோரது வயிறும் குளிர்ந்த சமயம் கனகராஜன் பேச்சை துவங்கினார். அவந்திகா விஷயமா வந்திருக்கீங்க அப்படிதானே? பெரிய மனுஷன்றத காமிச்சிட்டார் பாருங்க. கை கொட்டாத குறையாய் பாராட்டி பேசிய கொத்தனார் கட்டுமான வேலைக்கான அஸ்திவாரத்தினையும் போட்டார். பெருசுக ரெண்டும் யசோதையும் பரசுவும் பேத்தியா மேல ரொம்ப உசுரா இருக்காக. புள்ளைய காணோமே, உள்ள தூங்குதா? வழக்கம் போல் நாட்டாமை நூல் விட்டார். அப்படியா, வந்து பார்த்துட்டு போகலாமே, அவக பிள்ளை தானே, வர சொல்லுங்க. இல்லைங்கய்யா, வீட்டை விட்டு வந்து ஆறு மாசம் ஆச்சுல்ல, பிள்ளையும் கைமீறி வளர்ந்துருக்கும், அங்க வந்து இருக்கலாம்னு அபிப்பிராயப்படுறாங்க. அதுவும் யசோதா அக்கா ரொம்பவே தவதாயப்படுது. ராமர் ஒரு பிட்டை சேர்த்து போட்டார். அதான் டாடி சொல்லிட்டார்ல, வந்து அழைச்சிட்டு போகட்டும். I know. என்ன டாடி? என்னம்மா படித்த பிள்ளை, நீ ஏன் இப்படி பேசுற? பேரு காலத்துக்கு வந்த பிள்ளைய நீங்க தானம்மா சவரட்னையோட வந்து விட்டுட்டு வரணும், அதானே உங்களுக்கு பெருமை. நாட்டாம அவந்திகா என்றே பேசினார். முறைப்படி நாங்க அழைச்சிட்டு வந்திருந்தா நாங்களே விடலாம், ஆனா புள்ளத்தாச்சி பொண்ணுன்னு பார்க்காம சண்டை போட்டு அழ வச்சு அனுப்பி விட்டுட்டாங்கல்ல, அப்ப அவங்க தானே கூட்டிட்டு போகணும். இந்த தருணத்திற்காகவே காத்திருந்தது போல அவந்திகாவின் அம்மா சடாரென பேசியது எல்லோரையும் ஒரு கணம் துணுக்குறச் செய்தது. தர்ஷனும் அவந்திகாவும் காதல் திருமணம் முடித்தவர்கள். ஒரே கல்லூரி ஒரே ஊர் என்பதால் வீட்டார் பேசி சம்மதத்தோடு நடந்த திருமணம். திருமணத்திற்கு பிறகு அவந்திகாவின் அப்பா நடத்தும் கார்மெண்ட் கம்பெனியில் தர்ஷனுக்கு வேலை போட்டு கொடுத்தார். மாமியார் மருமகள் நாத்தனார் இன்ன பிற பிரச்சனைகளில் தர்ஷன் கம்பெனியை விட்டு விலகிட அவந்திகா கர்ப்பிணி கோலத்தில் தாய் வீடு வந்தாள். இப்போது பெண் குழந்தை பிறந்த நிலையில் பஞ்சாயத்து சொன்னாங்க தாயி, எனக்கே ரொம்ப சங்கடமாத்தே இருந்துச்சு. இத்தனை பெரிய குடும்பத்துல இதெல்லாம் நடந்திருக்க கூடாது. விடுங்க, தின்ன சோத்துக்கு வெஞ்சனம் தேடக்கூடாது. பெரிய மனசு பண்ணி அனுப்பி வைங்க. கொத்தனார் பவ்யமாய் வேண்டினார். பெரிய மனசு இருந்ததுனால தான் எங்க அப்பா அந்த குடும்பத்தோட சம்மதம் வச்சாரு. பெரிய மனசு இருந்ததுனால தான் தர்ஷனுக்கு நல்ல வேலை போட்டு கொடுத்தாரு. பெரிய மனசு இருக்கிறதால தான் மகாராணியா வாழ்ந்த பிள்ளைய ரெண்டு வருஷமா மாட்டுக்கொட்டியில போட்டு வதம் பண்ணுன மாதிரி அந்த குடும்பத்துக்குள்ள வச்சு சித்திரவதை பண்ணுனாலும் வந்து கூப்பிட்டு போங்கன்னு இப்பவும் உங்ககிட்ட மரியாதையா பேசுறாரு. அவந்திகாவின் அக்கா மூச்சு விடாமல் பேசியதிலிருந்து ஏற்கனவே குடும்ப சகிதமாய் உட்கார்ந்து பேச வேண்டியதை முடிவு செய்திருக்கிறார்கள் என்பது சங்கரனுக்கு தெளிவாகியது. மரியாதையா பேசுறார் என்கிற வார்த்தை நால்வரையும் நெளியச் செய்தது. ராமருக்கு தாங்கவில்லை. மரியாதை இல்லாம கூட பேச சொல்லுமா, நாங்க உங்ககிட்ட கடன் கேட்டு வந்த மாதிரி பேசுற. வேகமாய் பேசிய ராமரின் தோளை தட்டிய கனகராஜ், சாரி, அந்த பிள்ளை அந்த அர்த்தத்துல பேசல, தங்கச்சி பாசம் அப்படி பதற்றப்பட வச்சிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றார்.
பட் இது பூராமே எங்க கருத்து, அவந்திகா என்ன சொல்றான்னு தெரியாது. அக்கா மறுபடியும் பேசிவிட்டு தான் அமைதியானாள். என்னையா வீட்டுக்காரரா இப்படி பப்ளிக்கா பேசுது இந்த பிள்ளை என்று ராமரின் காதை கடித்தபடி அது அவந்திகா இல்லை என்பதை புரிய வைத்தார். அப்படியா என மிரள மிரள அவளை பார்த்தார். அது அவர் ஏதோ தன்னிடம் சொல்ல தயங்குகிறார் என்பதற்காக புரிந்து கொண்ட அந்த பெண், சொல்லுங்க, நீங்களும் பெரிய மனுஷங்க தானே என்றாள். இல்லம்மா தங்கச்சி, நீ பேசுறதெல்லாம் கரெக்டு தான், தப்பில்ல. ஆனா ஒரு காரியத்துக்கு வந்தோம்னா அது முடியணும்னு பேசணும் என தயங்கி தயங்கி பேசினார். ஓ, அப்படின்னா நாம பேசக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் தான் பேச முடியும். இல்ல சித்திரவதை அது இதுன்னு பெரிய வார்த்தை பேச வேணாம். தர்ஷனும் படித்தவ, அதனால தான் அவனுக்கு நீங்கள் பொண்ணு கொடுத்துருக்கீங்க. அவன் இந்த காலத்து பையன், மாமனார் கம்பெனியில் வேலை பார்க்க கூச்சப்பட்டிருக்கலாம் என விஷயத்தை மெல்ல துவக்கிய சங்கரனை இடைமறித்தார் நாட்டாமை. உடச்சு பேசிரு சங்கரா, அந்த பிள்ளை எப்படி பேசுச்சு என்றவர். ஐயா, நீங்கள் உங்கள் கம்பெனியில் அந்த பையன் வேலை பார்த்தப்ப மருமகன்னு கூட பார்க்காம ரொம்ப அசிங்கமாக அவனை வஞ்சிங்களாம் என்ற நாட்டாமைக்கு பதில் சொல்ல அவந்திகாவின் அக்கா முன்வந்தபோது கனகராஜன் அவளை தடுத்தார். அதை சொல்ல வேணாம்னு இருந்தேன். அப்படி இருக்கப்ப இப்பதான் தனியாக தனக்குன்னு சின்ன அளவில் ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருக்கான். இந்த நிலமையில உடனே தனியாக வீடு பார்த்து போகணுங்கிறது சாத்தியப்படுமா? அது அதுவும் இப்ப புள்ளத்தாச்சி ஆள் அம்பு வேணும். அதனால கொஞ்ச நாள் போகட்டும், நாங்களே ஏற்பாடு பண்ணலாம். சங்கரன் நைச்சியாக பேச வைத்தார். இல்ல சங்கரு, இதுல ஆறு நாளும் நயந்தா பேசணும். வேலைன்னு வந்துட்டா ஈவு கோவு பார்க்கக்கூடாது. வஞ்சா என்ன, அம்மா வீட்டில் வைய மாட்டாங்களா? சாரு அத்தனை சீக்கிரமா யாரையும் அனாவசியமா பேச மாட்டார். வேறையா சொல்லுங்க. வீட்டு விஷயம் சரித்த, கொஞ்ச நாள் போய் இருங்க, அப்புறம் தனி வீடு பார்க்கலாம். கொத்தனார் தன்மையாய் பேசினார். ஒர்க் பிளேஸில் நடக்கிறதெல்லாம் வீட்டில் வந்து ஒப்பிக்கிறது சில்லித்தனம் இல்லையா? நாம தான் அதை மேனேஜ் பண்ணிக்கணும். பொதுவாக கம்பெனியில் யார் சரியின்னாலும் அப்பா கொஞ்சம் ஹார்ஷாக தான் நடந்துக்குவார். அது நாங்களே இருந்தாலும் அப்படி தான் நடப்பார். அப்புறம் தனி வீடு சம்பந்தமாக நாம் பேசுறதும் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ஒய்ஃப் தனக்கு பிரைவசி வேணும்னு கேட்கறது தப்பா? அவந்திகாவின் அக்கா சொல்லி முடித்ததும், நான் ஒன்றும் பெரிய பங்களா கேட்கல, சின்னதாக ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், டாய்லெட், அவ்வளவுதான். நாலாயிரம் வாடகை வருமா? ஐயாயிரம்? உங்கள் நிலமை புரியுது. நானே கூட ஒரு ஜாபுக்கு போறேன்னு தானே சொல்கிறேன். இதை கன்சிடர் பண்ணக்கூட முடியல. வரவேற்பறையின் மேல் பகுதியில் இருந்த ஸ்பீக்கரில் அவந்திகா பேசினாள். சிசிடிவி கேமராவும் ஸ்பீக்கரும் வாசலின் இரும்பு கதவு வரை பொருத்தி இருப்பதாக சொன்னார்கள். நாம பேசுறது பூராம் அவந்திகா கேட்டுக்கிட்டு தான் இருக்கா. அந்த செய்தி பஞ்சாயத்துதாரர்களுக்கு ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. கண்காணிப்பில் இருக்கிறோம் என்னும் எண்ணம் நால்வருக்கும் உருவாக சுதாரிப்பாக உட்கார்ந்தனர். பாப்பாவும் கூட வந்து உட்கார்ந்து பேசினா நல்லா இருக்கும். ஈபி ராமர் கைப்பிள்ளையை வச்சுக்கிட்டு அவளால் வர முடியாது. அவந்திகாவின் அம்மா.
நாம மாப்பிள்ளைய கூட்டி வந்திருக்கம்மா, மாப்பிள்ளை வந்தா பொண்ணு வரணும் என்ற நாட்டாமை கனகராஜனை பார்த்தார். நீங்க எதுவும் பேசலீங்கய்யா என்றார். என்ன பேசணும் என்ற கனகராஜன், தர்ஷன் நல்ல பையன்தான், அதனால தான் பொண்ணை கொடுத்தேன். என்ன சொந்த புத்தியில வேலை செய்யணும், செய்வான், வர சொல்லுங்க, அனுப்பி வைக்கிறோம் கைகூப்பி விடை கொடுத்தார். அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வீட்டை பார்த்து வைக்க சொல்லுங்க. அவந்திகாவின் அம்மா துணை குரல் விடுத்தார். சின்ன பொண்ணுதாங்க, அவளுக்கும் சின்ன சின்ன ஆசை அபிலாசைகள் இருக்கும்ல. அதையே இவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். இத்தனைக்கும் லவ்வர்ஸ். அருகோண கற்களின் வழியே நடந்து வந்து இரும்பு கதவிலிருந்து கேமராவையும் ஸ்பீக்கரையும் காண்பித்த அவந்திகாவின் அக்கா கம்பெனி ஆட்டோவை வரவழைத்தாள். ஒரு நிமிஷம் உங்ககிட்ட தனியா பேசலாமா என்று சங்கரன் அனுமதி வாங்கி ஒரு குட்டையான மரத்தின் கீழ் நின்று பேச்சை துவங்கினார். உன்னை பார்த்தா அறிவான பொண்ணா தெரியற. தர்ஷன் நல்ல பையம்மா. அவந்திகா மேல எந்த குத்தமும் அவன் இன்ன வரைக்கும் சொல்லல. பாசமாத்தான் இருக்கான். ஆனா ஏன் வந்து கூப்பிட மாட்டேங்கிறான்னு தான் புரியல. ஒருவேளை அம்மா பாசமா கூட இருக்கலாம். நாட்பட நாட்பட ரெண்டு குடும்பத்துக்கான இடைவெளி அதிகமாகுமுக்கா. ஆளுக்கு ஒரு பேச்சு கூட குறைய வரும். இப்பவே உங்க அம்மா தர்ஷன் குடும்பத்தை தரக்குறைவா பேசுறதா மூணா நாளா மனுஷங்க பேசுறாங்க. அது சரியில்லைல்ல. ஏன் அவங்க எங்க ஃபேமிலிய என்னென்ன பேசியிருக்காங்கன்னு நான் சொல்லவா? நீங்க கிளம்பும்போது கனகராஜ் பெரிய மந்திரவாதி, உங்க எல்லாரையும் பேச்சுல மயக்கிடுவாரு, எச்சரிக்கையா பேசுங்கன்னு சொல்லியிருப்பாங்களே. அவந்திகாவின் அக்கா உடனுக்குடன் பதில் உரைத்தாள். சங்கரனுக்கு பேச்சு வரவில்லை. அவந்திகா அவளது அக்காவை கொண்டு பேசி பிரச்சனைக்கு வழி கண்டு விடலாம் என கணக்கிட்டு தான் தனியே அழைத்தார். அவந்திகாவின் அக்காவே தொடர்ந்தாள். இது சகஜம்தான் சார். நானும் இது கூடாதுன்னு தான் சொல்ல வரேன். தர்ஷனும் அவந்திகாவும் லவ்வர்ஸ் தானே, அதனால சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு அவளும் அவனை விட்டு கொடுக்காம தானே பேசுறா. ரெண்டு பேர்கிட்டையும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். இதுவும் கூட அதர் பர்சன்ஸால ஏற்படுறது. நிச்சயமா இந்த பீரியட்ல அதை அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்கள நாம இழுத்து சேர்த்து வைக்க வேணாம். அவனை மட்டும் வர சொல்லுங்க. நீங்களே பர்சனலாக கேர் எடுத்து செய்யணும். அவங்க வீட்டுக்கு தெரியாம தனியா சந்திச்சு பேசுங்க. உடனே வராட்டியும் சில நாள்ல வருவான். இங்கே நான் இவளை பார்த்துக்கிறேன். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பேச பேச ஈகோ கரைஞ்சிரும். தானாகவே ரெண்டு பேரும் மூட்டையை கட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க என்றவள் சங்கரனின் மௌனம் கண்டு, பெத்த பிள்ளைகளே ஆனாலும் அவங்க வாழ்க்கைய நாம முடிவு செய்யக்கூடாது சார். கூட்டு குடும்பத்தின் மேல் அவந்திகாவுக்கு வெறுப்பிருந்தாலும் தர்ஷன் மீதான அவளது காதலை தினந்தோறும் அவளால் அக்காவிடம் பகிராமல் இருக்க முடிவதில்லை. குழந்தையை கொஞ்சும் வார்த்தைகளில் தர்ஷனை அவள் திட்டுவதையும் திடீரென அப்பாவிடம் சொல்லிவிடுவதாய் குழந்தையை எச்சரிக்கும் பாவனையையும் வேறு எப்படி எடுத்துக்கொள்வதாம்? அவட வர சொல்லுங்க. சரிமா என்று சொல்லிவிட்டு ஆட்டோவில் ஏறினான் சங்கரன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பெல்லாம் வந்து யார் இந்த மாதிரி பஞ்சாயத்து சமாதான பேச்சுக்கெல்லாம் போகிறாங்க? நேராக கோர்ட்டு டைவர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இந்த அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா கிடையாது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா சொன்ன மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு தடவை சந்தித்து பேசுனாங்கன்னா மூட்டையை கட்டிட்டு அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டு ஓடிடுவாங்க. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? என் இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.